தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்கும் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். காபோதா உயர்தர பரீட்சை கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே அறிவித்துள்ளார். அத்துடன் ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைக்கான புதிய திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் ஆறாம் திகதி நடைபெறவிருந்த பொது தகவல் தொழில்நுட்ப பாடத்திற்கான பரீட்சையும் இடம்பெற மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைவரும் புதிய தேதி அறிவிக்கப்படும் வரை அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்துமாறும் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து உதவியை நாடுமாறும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். காணொலி செய்தி மூலம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த தன்மையிலான அனர்த்த நிலைமையை இலங்கை தனியாக கையாள முடியாது, எனவே சர்வதேச உதவிகளை நாட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பாடசாலைகளை மீள திறக்கும் நடவடிக்கை டிசம்பர் பதினாறாம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ அறிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அதி தீவிர வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன்படி நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் டிசம்பர் பதினாறாம் தேதி வரை தொடர்ச்சியாக விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளம், மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்த நிலைமைகளுக்கு முகம் கொடுக்கும் வகையில் சுகாதார அமைச்சு இருபத்தி எட்டாம் திகதி முதல் டிசம்பர் நான்காம் திகதி வரை ஒரு வார காலத்திற்கு சுகாதாரத்துறைக்கு அவசர நிலைமையை பிரகடனப்படுத்தியுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அனைத்து மருத்துவமனை மற்றும் சுகாதார நிறுவனங்களினது தலைவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு சுகாதார வசதிகளை தடையின்றி வழங்குவதற்காக மறு அறிவித்தல் வரை சுகாதார பணியாளர்கள் அனைவருக்கும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
அனைத்து மருத்துவமனைகளது தலைவர்களும் நோயாளர் பராமரிப்பு சேவைகளை தடையின்றி இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடியவாறு ஊழியர்களை பணிக்கு அழைப்பதற்கான வேலை திட்டத்தை அமைக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் அவசர தேவைகளுக்காக அனைத்து வாகனங்களும் எரிபொருள் நிரப்பப்பட்டு சாரதிகள் தயாராக வைத்திருப்பதுடனும் அனர்த்த பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளில் அபாயமற்ற நோயாளிகளை மருத்துவ பரிந்துரையின் பேரில் வீட்டுக்கு அனுப்பும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகத்தில் தடைகள் ஏற்படக்கூடும் என்பதால் மின் பிறப்பாக்கிகள், எரிபொருள் மற்றும் மாற்று வழிகளில் நீரை சேமித்து வைக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திட்வா புயலின் காரணமாக தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த இலங்கையர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களின் பாதுகாப்பு, ஆறுதல் மற்றும் விரைவான இயல்பு நிலைக்கு பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மிக நெருங்கிய கடல்சார் அண்டை நாடான இலங்கைக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இந்தியா உடனடியாக சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் அவசர நிவாரணப் பொருட்களையும் அத்தியாவசிய மனிதாயமான உதவி மற்றும் அனர்த்த நிவாரண ஆதரவையும் அனுப்பி வைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலைமைக்கு ஏற்ப மேலும் உதவிகளையும் ஆதரவையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கே முதலிடம் என்ற கொள்கை மற்றும் விசன் மகாசாரர் வழிகாட்டுதலின்படி இலங்கைக்கு தேவைப்படும் நேரத்தில் இந்தியா உறுதியுடன் துணை நிற்கிறது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தில் இதுவரையில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதுளை மாவட்ட செயலாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அதே நேரம் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தத்தினால் பதுளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கண்டி மாவட்டத்திலும் அனர்த்தத்தினால் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கண்டி மாவட்ட செயலாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அத்துடன் குறித்த மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மருத்துவ கிளினிக் மற்றும் பிற கிளினிக்களுக்கு வருவதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தனது பேஸ்புக் கணக்கில் பதிவு ஒன்றை இட்டு இவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தற்போது நிலவும் கடுமையான மழை மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாக சேவைகளை மட்டுப்படுத்தி வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மருத்துவ கிளினிக் மற்றும் பிற கிளினிக்களுக்கு வருவதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். காலநிலை சீரான பின் வழக்கமான சிகிச்சைகளை பெற முடியும் என்பதை அறிய தருகின்றோம். குறிப்பாக யாழ் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்படலாம் என எதிர்வு கூறப்படுகின்றது. கிளினிக் மருந்துகள் கைவசம் இல்லாதவர்கள் கட்டாயம் மருந்துகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லது இயலாமை இருப்பின் கிளினிக் கொப்பிகளை அனுப்பி மருந்துகளை பெற முடியும். மேலதிக தகவல்கள் தேவையெனில் வைத்தியசாலை அனர்த்த முகாமைத்துவ பிரிவை தொடர்பு கொள்ளலாம். அதன்படி பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு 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 ஆறு ஒன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மல்வத்து ஓயாவை அண்டிய தாழ்நில பகுதிகளுக்குள் விடுக்கப்பட்டிருந்த வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வெள்ள அபாயம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது முப்பது வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே மல்வத்து ஓயாவை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த விழிப்புடன் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளன. அதிதீவிர வானிலை காரணமாக தொடருந்து போக்குவரத்துக்கு தடைகள் ஏற்பட்ட போதிலும் இன்றைய தினம் சில முக்கிய மார்க்கங்களில் தொடருந்து சேவைகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின்படி மீரிகமவுக்கும் கொழும்புக்கும் கோட்டைக்கும் இடையே மூன்று காலை நேர சேவைகளும், காலியில் இருந்தும் அழுத்தகமையில் இருந்தும் மருதானை வரை நான்கு சேவைகளும், சிலாபம் மற்றும் நீர்கொழும்பிலிருந்து கொழும்பு வரை இரண்டு சேவைகளும் முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் களனிவெளி மார்க்கத்தில் ஒரு தொடருந்து சேவையும் இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதான பாதையில் கொழும்பு கோட்டைக்கும் மீரிகமையிலிருந்து காலை ஆறு மணிக்கு மெதுவாக செல்லும் தொடருந்து புறப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடலோர மார்க்கத்தில் காலியிலிருந்து மருதானைக்கான தொடருந்து காலை ஆறு மணிக்கும், அழுத்கமையிலிருந்து மருதானைக்கான தொடருந்துக்கள் காலை ஐந்து முப்பதிலிருந்து ஆறு மணி ஆறு முப்பதிற்கு புறப்பட உள்ளன. புத்தளம் மார்க்கத்தில் சிலாபத்திலிருந்து கொழும்பு கோட்டைக்கான தொடருந்து காலை ஆறு மணிக்கு புறப்பட உள்ளதுடனும் நீர்கொழும்பிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு காலை ஏழு முப்பதற்கு புறப்படும். மேலும் களனிவெளி மார்க்கத்தில் அவிசாவளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கான தொடருந்து காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்திற்கு மெதுவாக புறப்படும். இருப்பினும் காலநிலையின் மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த தொடர்ந்து சேவைகள் மாறுபட வாய்ப்பு உள்ளதால் பயணிகள் இது குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் தொடருந்து திணைக்களம் கோரியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நிவாரண சேவைகளுக்காக இதுவரையில் ஒன்று தசம் பனிரெண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவசர தேவைகளுக்காக மேலும் முப்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே பணத்தை எந்த விதத்திலும் தடையாக கருதாமல் மீட்பு மற்றும் தீவிர சேவைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளார். மக்களை மீட்பதற்கும் நிவாரணம் வழங்குவதற்கும் மேலும் நிதி தேவைப்பட்டால் அவற்றை கோருமாறும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள அனைத்து மாணவர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி புலத்தீசிபுர மற்றும் மகாவலி கல்வியியல் கல்லூரிகளில் வசிக்கும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களும், அதேபோல கிழக்கு, தென்கிழக்கு, ஊவா, வெல்லச மற்றும் பேராதனை ஆகிய பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்தார். உணவு மற்றும் பானங்கள் சரியான நிர்வாகத்தின் கீழ் தடையின்றி வழங்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் அனாவசியமாக கவலைப்பட வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இருப்பினும் தொடர்ந்துள்ள மின்சார தடைகள் காரணமாக பல பகுதிகளில் தகவல் தொடர்பு சிரமங்கள் நீடித்ததையும் அவர் ஏற்றுக்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள பாரிய அனர்த்தம் மற்றும் அதன் தொடர்ச்சியான பாதிப்புகள் குறித்து யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர் வெளியிட்ட அறிக்கைகளின்படி நவம்பர் இருபத்தி எட்டு மாலை ஆறு மணி வரை ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு குடும்பங்களை சேர்ந்த நாலாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை போன்ற பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்தவர்கள். முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி ஆறு பேர் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு சமைத்த உணவு வழங்கப்பட்டு வருகிறது. வெள்ளம் காரணமாக ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் எண்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் புங்குடுதீவிலிருந்து குறிகட்டுவான் வரையான தரை போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. நெடுந்தீவு, நயினாதீவு, எழுவைதீவு, அனலைதீவிற்கான படகு சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அரியாலை, தொண்டமனாறு, அராலி உவர்நீர் தடுப்பணை கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் அருகே உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். காரைநகர் பாலத்தில் கடல் அலைகள் மோதுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் பயணிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மேலும் இவ்விடர்கால பகுதியில் மக்கள் தேவையற்ற நடமாட்டங்களை தவிர்ப்பது நல்லது என்றும் அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றன. நிறைமாத கர்ப்பிணி தாய்மார்கள் அருகே உள்ள வைத்தியசாலைகளுக்கு சென்று பாதுகாப்பாக தங்குமாறு பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னமும் ஐந்து மாதங்களே இருப்பதால் தமிழக அரசியல் சூடுபிடிக்க துவங்கி இருக்கிறது. இனிமேல் பல திடீர் திருப்பங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் முதலாவதாக ஐம்பது வருடங்களாக அதிமுகவில் பயணித்து வந்த செங்கோட்டையன் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு நாட்களாகவே பத்திரிகைகளிலும் செய்தி ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் இந்த விவகாரம் அதிகமாக எல்லோராலும் பேசப்பட்டு வருகிறது. ஓ பி எஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை ஒருங்கிணைத்து அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும் என செங்கோட்டையன் சொல்ல கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கினார். அதன் பின்னரேயே செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோரை தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி தோற்கடிக்க வேண்டும் என்பது செங்கோட்டையன் குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் இதை விஜய் ஏற்றுக்கொள்வாரா என்பது தெரியவில்லை. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் இணைவார்களா என இன்று செய்தியாளர்கள் செங்கோட்டையனிடம் கேட்டபோது, அது பற்றி நான் இப்போது பேச முடியாது, இப்போது நான் அது பற்றி பேசினால் பிரச்சனையாகிவிடும் என்று சொல்லிவிட்டு நழுவி சென்று விட்டார். அவர் சொன்ன பதிலை பார்க்கும் போது அந்த முயற்சியில் அவர் ஈடுபட்டிருப்பதாகவே கருதப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் சோனியா காந்தியின் தீவிர விசுவாசியுமான மறைந்த அகமது படேலின் மகன் பைசல் படேல் பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட்ட படு தோல்விக்கு ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி தான் என கடுமையாக விமர்சித்துள்ளார். பைசல் படேல் ராகுல் மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோரை திறமையற்றவர்கள் என்றும் எதிர்க்கட்சி அரசியலுக்கு துரோகம் இழைத்ததாகவும் கூறியுள்ளார். அவர்களை விட இருபத்தி ஐந்து மடங்கு அதிக தகுதியுடைய சசி தரூர் போன்ற தலைவர்களிடம் கட்சி ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பீகார் தேர்தலில் காங்கிரஸ் வெறும் ஆறு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.